கதறும் பாகிஸ்தான், முப்பதாயிரம் வீரர்களை சர் கிரீக்கில் குவிக்கும் இந்தியா, இந்த இடம் ஏன் முக்கியம்? பாகிஸ்தான் தொடர்ந்து நம்மை சீண்டி வருகிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக பந்தாடினாலும் பாகிஸ்தான் இன்னும் திருந்தவில்லை. இந்த நிலையில்தான் வரும் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் பத்தாம் தேதி வரை மொத்தம் பன்னிரண்டு நாட்கள் நம் நாடு பாகிஸ்தான் எல்லையில் முப்படைகளின் முப்பதாயிரம் வீரர்களை களமிறக்கி திரிசூல் பயிற்சி மேற்கொள்ள உள்ளது. இந்த பயிற்சி என்பது சர் கிரீக் பகுதியில் நடைபெற உள்ளது. இது பாகிஸ்தானுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சர் கிரீக் பகுதியை இந்தியா தேர்வு செய்தது ஏன், அதன் பின்னணி என்ன என்பது பற்றிய திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலமாக பாகிஸ்தானை நம் நாடு வெளுத்து வாங்கியது. நம் நாட்டின் ஏவுகணைகள் பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள், இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்களை அழித்தன. ஆனால் பாகிஸ்தான் நம்மை தொடர்ந்து சீண்டி வருகிறது. இந்த நிலையில்தான் அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் பத்தாம் தேதி வரை திரிசூல் பயிற்சியில் ஈடுபட போவதாக நம் நாடு திடீரென்று அறிவித்துள்ளது. அதன்படி ஒரே நேரத்தில் இராணுவம், விமானப்படை, கடற்படை என முப்படையும் சேர்ந்து போர் பயிற்சி ஒத்திகை செய்யும் நிகழ்வாகும். இந்த பயிற்சியின் போது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள சர் கிரீக் பகுதியை ஒட்டி நடைபெற உள்ளது. சர் கிரீக் என்பது ஒரு சதுப்பு நிலப்பகுதி. இது நம் நாட்டின் குஜராத்தின் கட்ச் மற்றும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்துக்கு இடையே அமைந்துள்ளது. இந்த இடம் சர்ச்சைக்குரிய இடமாக உள்ளது. இரு நாடுகளிடையே எல்லை பிரச்சினைக்கு இந்த இடம் காரணமாக உள்ளது. இதனால் நம் நாடு அங்கு திரிசூல் பயிற்சியை தொடங்க உள்ளது. மேலும் பயிற்சி நடைபெறும் நாளில் குறிப்பிட்ட இடத்தின் வழியாக விமானங்கள் பறக்க வேண்டாம் என்பதற்கான நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த பன்னிரண்டு நாட்களில் நம் நாட்டின் முப்படையைச் சேர்ந்த சுமார் முப்பதாயிரம் வீரர்கள் விமானங்கள், போர்க்கப்பல்கள், ஆயுதங்களை பயன்படுத்தி போர் பயிற்சியில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் பாகிஸ்தான் அச்சமடைந்துள்ளது. பதிலுக்கு பாகிஸ்தானும் வரும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் போர் பயிற்சி மேற்கொள்வதாக கூறி நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது இரு நாடுகளிடையே மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் திரிசூல் போர் பயிற்சிக்கு சர் கிரீக் பகுதியை இந்தியா தேர்வு செய்ததன் பின்னணியில் முக்கிய காரணம் உள்ளது. அதற்கு பாகிஸ்தான் தான் காரணம். ஏனென்றால் சர் கிரீக் பகுதியில் பாகிஸ்தான் தொடர்ந்து தனது கட்டமைப்புகளை வலுப்படுத்தி வருகிறது. சர் கிரீக் பகுதியை ஒட்டி பாகிஸ்தான் தனது இராணுவ கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகிறது. புதிய காம்ப்ளெக்ஸ், மினி கண்டோன்மெண்ட் மற்றும் அவசர காலத்தில் போர் விமானங்களை தரையிறக்கும் வசதி என்று தொடர்ந்து இந்த இடத்தை பாகிஸ்தான் மேம்படுத்தி வருகிறது. இதனை சேட்டலைட் போட்டோக்கள் உறுதி செய்துள்ளன. இது இந்தியாவை ஒட்டி உள்ளதால் பாகிஸ்தானின் இத்தகைய செயல் நம்மை நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது.
இது மத்திய அரசை கோபப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பாகிஸ்தான் நமக்கு அவ்வப்போது மிரட்டல் விடுத்து வருகிறது. இதனால் சர் கிரீக் பகுதியில் பாகிஸ்தான் தனது பாதுகாப்புத்துறை சார்ந்த கட்டமைப்புகளை மேம்படுத்துவது நம் நாட்டின் பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. இதனால்தான் சர் கிரீக் பகுதியில் நம் நாடு திரிசூல் பயிற்சியை அறிவித்துள்ளது. முன்னதாக நம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். தசரா நாளில் குஜராத் மாநிலம் பூஜ் விமானப்படை தளத்தில் ராஜ்நாத் சிங் வீரர்கள் மத்தியில் உரையாற்றினார். இது தொடர்பாக அவர், இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் விடுப்பவர்கள் எந்த இடத்தில் பதுங்கியிருந்தாலும் அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். இதனை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக நிரூபித்து காட்டினோம். இந்தியாவை அச்சுறுத்தினால் வேடிக்கை பார்க்க மாட்டோம். யாராக இருந்தாலும் பதிலடி கொடுப்போம். நம்மால் பாகிஸ்தானுக்கு கடும் சேதத்தை ஏற்படுத்த முடியும். இதற்கு உதாரணம்தான் ஆபரேஷன் சிந்தூர். மேலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம் நாட்டின் இலக்கு என்பது பயங்கரவாதிகள்தான். ஒருபோதும் போரை தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அதற்கான நோக்கம் எப்போதும் இருந்ததில்லை. அதே வேளையில் பயங்கரவாதத்துக்கு எதிரான போரை இப்போது வரை நாங்கள் நிறுத்தவில்லை. கடந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக சர் கிரீக் பகுதியில் எல்லை தொடர்பான பிரச்சனையை உருவாக்க பாகிஸ்தான் முயன்று வருகிறது. இதை பேசி தீர்க்க இந்தியா பலமுறை முயற்சி செய்தது. ஆனால் பாகிஸ்தானுக்கு பிரச்சனையை முடிக்கும் எண்ணம் இல்லை. மாறாக சர்வதேச எல்லையான சர் கிரீக் பக்கத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக பாகிஸ்தான் இராணுவ கட்டமைப்பு வசதியை பலப்படுத்தி வருகிறது. தேவையின்றி இராணுவத்தையும் குவிக்கிறது. இந்தியாவை சர் கிரீக் பகுதி வழியாக பாகிஸ்தான் அச்சுறுத்தி பார்க்கிறது. உண்மையில் நாம் பலத்த பதிலடியை நாங்கள் கொடுப்போம். தொடர்ந்து நிலைமையை கண்காணிக்கிறோம். அச்சுறுத்தல் வந்தால் அது வரலாற்றை மட்டுமல்ல, பாகிஸ்தானின் புவியியல் அமைப்பையே மாற்றிவிடும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து போரில் லாகூர் வரை சென்று இந்தியா அடித்தது. இப்போது சர் கிரீக் வழியாக கராச்சி வரை போக முடியும் என்பதை பாகிஸ்தான் நினைவில் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இப்படியான சூழலில்தான் சர் கிரீக் பகுதியில் நம் நாடு இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை வீரர்கள் சுமார் முப்பதாயிரம் பேரை இறக்கி போர் பயிற்சி, ஆயுத பயிற்சி, போர் ஒத்திகையை மேற்கொள்ள உள்ளது. இதனால் தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது.